சாப்பாட்டு அரிசி வச்சு இன்றைக்கி சூப்பராக இடியாப்பம் ட்ரை பண்ணியிருந்தேன் டின்னருக்கு. செம்ம சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. இது வரைக்கும் பச்சரிசி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம். டீ குடிக்கிற டம்ளரில் 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசி சேர்த்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு வச்சிருந்தேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி, உப்பு இது சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி மெஷர்மெண்ட்லாம் இதுக்கு எதுவும் தேவையில்லை. மாவு நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து வானலில் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அரைச்ச மாவையும் சேர்த்து கடைசியாக கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை வந்து லைட்டாக வாஷ் பண்ணி அந்த தண்ணியுமே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் ஃபோர்ஸாக சேர்த்துட்டேன், அதனால வெளியிலலாம் தெரிச்சிருச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம கிளற கிளற அந்த மாவு என்ன ஆகும்னா நல்லா திக்காயிரும். ஸோ அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே கவலை இல்லை. ஸோ இப்போ மாவு நல்லா இந்த மாதிரி திக்கானதுக்கு மேட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கு அப்புறமேட்டு முறுக்கு புளியறதுல இடியாப்பம் வச்சு போட்டு நான் வந்து இந்த மாதிரி புளிஞ்சுக்கிட்டேன். ஸோ தண்ணி கொஞ்சமாக இட்லி சட்டியில் விட்டு அது சூடானதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி புளிஞ்சு ஒரு 3 நிமிஷம் மட்டும் இட்லி சட்டியில் வேக வச்சிங்கன்னா போதும். அதுக்கு மேலே வேக வைக்க தேவையில்லை. நல்லா சூப்பர் சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா காயாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. 4 தட்டு இடியாப்பம் வந்துச்சு. 2 டம்ளர் ரைஸ்க்கு 4 பேர்த்துக்கு நைட் டைமுக்கு போதுமான அளவுன்னு நினைக்கிறேன். பகல் டைம்னா இன்னொரு டம்ளர் அரிசி சேர்த்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்காம, ஏன்னா நைட் டைம்ங்கிறதுனால தாளிச்சு வந்து கொடுத்துட்டேன். இது எப்பயும் போல் வானலில் எண்ணெய் விட்டு கடுகு, வெங்காயம், 2 தக்காளி சேர்த்துட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமேட்டு தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்குமே கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ உதுத்து விட்டு அந்த இடியாப்பத்தையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்தால் சூப்பரான இடியாப்பம் ரெடி. இதோட நம்ம பன்னீர் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், காளான் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு கொடுங்க.